டேய் என்னடா ரெடியா?
தள்ளு தள்ளு, நீ ஒரு முட்டையை உடைக்கிறேன்.
ஐயோ போச்சே.
இந்த குச்சி ஏசி யாரு கூட ஐஸ் பை விளாட்றான்?
வாங்க கூட தான்.
ஆ அப்படிதான்டா, கரண்டி நிறைய அள்ளி செவுத்துல சத்து நடி.
அடிச்சுட்டா போச்சே. என்னையெல்லாம் எவனாவது பயமுறுத்த முடியுமா? ஐயமே பேய். அடச்சை, நம்ம தானா?
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஞம், ஞம், ஞம். ஆஹா, நைனா நிறைய சோறு வச்சிருக்காரு, அங்க சாப்பிட வேண்டியதான். யோ நைனா, நீ சாப்பிட்டது போதும், கிளம்பியா.
கேக்கா திங்கிற கேக்கு இப்ப என்ன பண்றான் பாரா.
என்னடா வரமாட்டேது, இழுத்துறா. அச்சோ செத்தண்டா.
டேய் பால் தூக்கி போடுறேன், போய் எடுத்துருவா. ஓகே.
போடுறி நீ நீ செத்த. ஆ அப்படிதான் போடுங்க பாஸ், ஒரு பீஸ் கிலோ அம்யா அம்யா அம்யா.